தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஜூலை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி இரவு எட்டரை மணி அளவில் வந்து ஒரு பதிவு பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கியிருக்கு. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு கனமழை பெய்து பெய்து வருகிறது தற்போது. பெரம்பலூர் நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய நிலைமை அங்கே எப்படி இருக்குது, மழை எப்படி பதிவாகிட்டு இருக்குங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். பெரம்பலூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்துடைய ஆத்தூர், தலைவாசல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் சரௌண்டிங், கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் சரௌண்டிங், அதே போல் பல்வேறு இடங்களில் தற்போது மழை பெஞ்சிட்டு இருக்குது. திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர், கும்பகோணம், அதே போல் நம்ம திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரக்கூடிய நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு ரேடாரில் நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும், பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இந்த மழையானது நாளைக்கு வரைக்கும் இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே, அதாவது நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து மழை தீவிரமடைவது உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பதிவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எப்படி இருக்க போகுது, இன்று இரவு மழை எங்கே இருக்க போகிறது, வானிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, அடுத்த ஒரு ஒரு வாரம் எப்படி இருக்கும், அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா, எந்த மாவட்டங்கள் இன்னும் கூடுதலாக மழை பெறும்ங்கிற ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். நேற்று ஒரு வீடியோ பதிவு கொடுத்திருந்தோம். அதாவது முப்பத்தொன்னாம் தேதி ஜூலையிலிருந்து மழை தீவிரமடையும் சொல்லியிருந்தோம். அதாவது மழை பெய்ய தொடங்கும், ரெண்டாம் தேதியிலிருந்து மழை தீவிரமடையும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பரவலான மழையை வந்து பார்த்திங்கன்னா பெய்ய தொடங்கியிருக்கு. நேற்று எதிர்பார்த்ததை விட கூடுதலான இடங்களில் நீங்கள் மழை பெஞ்சிட்ருக்கு. நாளைக்கு இதை விட கூடுதலாக மழை பெய்யும். ரெண்டாம் தேதியிலிருந்து இதை விட கூடுதலான இடங்களில் இன்னும் மழை அதிகமாக பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு மட்டும் நம்ம கனமழை சொல்ல முடியாது. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட நாட்களில் பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மத்திய தமிழ்நாடு என பல்வேறு இடங்களில் மழை தீவிரமடைய போகிறது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் முன்னாடியே சொன்ன மாதிரி வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தான். அந்த ஒரு தாழ்வு நிலை உருவாகிறதுக்கான ஒரு முக்கிய, அதாவது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு குறைந்த காற்று சுழற்சி, காற்று மேலடுக்கு சுழற்சி நாளை மறுநாள் அல்லது நாளை அல்லது நாளை மறுநாள் மேலே வங்கக்கடலில் குறிப்பாக தெற்கு அந்தமானை ஒட்டி உருவாகக்கூடும். அதை நீங்கள் எந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். தெற்கு அந்தமானை ஒட்டி ஒரு காற்று முறிவு மற்றும் ஒரு எம்டியான ஒரு காற்றுடைய போக்கு இல்லாமல் ஒரு எம்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த தெற்கு அந்தமான் பகுதி இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இன்றைக்கி எங்கெங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கோ, குறிப்பாக இன்றைக்கி மழை பெய்யக்கூடிய இடங்கள்னு பார்க்கும்போது கல்வராயன் மலையிலிருந்து இருக்கக்கூடிய வடகிழக்கு பகுதிகளில் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதே போல் கொல்லிமலையிலிருந்து வடகிழக்கு பகுதிகளான பெரம்பலூர், அதே போல் நம்மளுடைய இப்போ திருச்சி ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. நாளைக்கும் இதே போல் வந்து பார்த்திங்கன்னா கல்வராயன் மலை மற்றும் கொல்லிமலையுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடும். இதோட ஈடுபாடு ஈடுபாடுகள் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் பரவலாக நாளை மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று இரவும் பரவலான மழை பெறக்கூடும். இதுதான் நம்ம வந்து முன்னாடியே சொன்னது. கல்வராயன் மலையும் கொல்லிமலையும் ஜவ்வாது மலையும் மிக முக்கியம். அது மழை பெ பெய்வதற்கு முக்கியமான சாத்தியக்கூறுகளை இது வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கக்கூடும் நாம் சொல்லியிருந்தோம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆரம்பம் ஆரம்பமே அமர்க்களமாக பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அதேபோல் கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் குறிப்பாக இந்த இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் தான் மழை தீவிரமடையும். இன்னும் போக போக இன்னும் பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் மழை தீவிரமடைவதை நீங்கள் வந்து பார்க்கலாம். நாளைக்கும் இதே போல் ஒரு காற்று அமைப்பு இருக்கிறது நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த காற்று அமைப்பு நாளை மறுநாள்லேருந்து இன்னும் வே தீவிரம் இருக்கக்கூடும். அதாவது காற்றோடைய அமைப்பு முழுவதுமாக தீ மாற்றம் அடைஞ்சு இந்த ஒரு தமிழ்நாட்டுக்கு பரவலான மழை கொடுக்கக்கூடிய காற்று அமைப்பாக நாளைய மறுநாள் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து இருக்கக்கூடும். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து இரவு நேரங்களில் மழை இருக்கக்கூடும். அதாவது இரவு ஏழு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகரிக்கும். காலையில் நல்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் நல்ல மழை பெய்யக்கூடும். இந்த பகல் நேரங்களில் மணி மூணு மணிக்கு ரெண்டு மணிக்குனா வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது. ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழை இருக்குமே தவிர பரவலான மழை இந்த காலகட்டங்களில் பகல் நேரங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த ஒரு காலகட்டம் அதாவது மலைப்பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாகி கடலோர மாவட்டங்களுக்கும் அதன் வழியாக பயணிக்கக்கூடிய இடங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கக்கூடும். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வோடைய சிறப்பாக இருக்க போகிறது. இந்த ஒரு நிகழ்வு மே மாதத்தில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பயன் கொடுத்தது. அதே போல் ஒரு நிகழ்வு தான் இப்போ வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. முன்னாடியே சொன்ன மாதிரி மேலடுக்கு சுழற்சி அடுத்து வரக்கூடிய எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் உருவாகும். அந்த மேலடுக்கு சுழற்சி பிறகு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் அதற்கு பிறகு மேலும் வலுப்பெற்று ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதி ஒட்டி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை ஒட்டி உருவாக்கக்கூடும், அதாவது வலுப்பெறக்கூடும். இந்த வலுப்பெறுவதற்கு முக்கியமான ஒரு சாத்தியக்கூறுகளை நம்மளுடைய இந்த வங்கக்கடலிருந்து வரக்கூடிய காற்றும் அதே போல் நம்மளுடைய தே வ அரபிக்கடலிருந்து வரக்கூடிய காற்றும் இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவ காற்றும் இந்த ஒரு வங்கக்கடலிருந்து வரக்கூடிய கிழக்கு திசை காற்றும் ஒன்று சேர்ந்து வலுவான மழை மேகங்களை தமிழ்நாடு வழியாக ஊடுருவ செய்து தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு நல்ல மழை கொடுக்கக்கூடும் என்ற ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த ஒரு நிகழ்வு உருவாக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு உருவாகிறதுக்கும் நிகழ்வு உருவான பிறகு தமிழ்நாட்டின் நோக்கி நகர்ந்து வந்த பிறகும் இரண்டு விதமான மழைகள் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல மழை கம்மிங் டேஸில் ஆகஸ்ட் மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இயல்பை விட கூடுதலான மழையும் சராசரியை விட அதிகமான மழையும், அதாவது இந்த ஆல் டைம் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, ஆகஸ்ட் மாதத்தில் இந்த மாவட்டத்தில் இவ்வளோ மழை தான் பெஞ்சிருக்கும். ஆனால் அதை தாண்டி பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இனி மாவட்டங்கள் வாரியாக நம்ம மழை அளவுகளை பார்க்கும்போது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இது கணினி சார்ந்த க கணிப்புகளும் மற்றும் ஓரியோகிராஃபி கண்டிஷன், அதாவது மலை குன்றுகள் இதை சார்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். அதுபடி பார்க்கும்போது வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள் எல்லாம், அதே போல் நாமக்கல், சேலம் இந்த மாவட்டங்கள் எல்லாம் மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாவட்டங்களெல்லாம் இயல்பை விட கூடுதலான மழை சராசரியை விட இந்த மாவட்டங்களில் ஆகஸ்ட் மாதம் பெய்யக்கூடிய மழை அளவை விட அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இதை சார்ந்து ஈரோடு, திருப்பூர், கரூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், அதே போல் நம்முடைய சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாவட்டங்களும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சொன்னக்கூடிய ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களை விட இந்த மாவட்டங்கள் பெருசாக ஒன்றும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், நான்கு சென்டிமீட்டர். இப்போ அந்த மாவட்டங்களுக்கு ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடிய மாவ மாவட்டங்களில் நாலு நாள் நல்ல மழை பெஞ்சுதுன்னா இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்யும், இந்த ரெண்டாவதாக சொல்லக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம். அதனால் இந்த மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா சளைச்சதில்லை. இந்த மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதனுடைய தாக்கம் கோயம்புத்தூர், அதேபோல் நீலகிரி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களையும் ஒரு சில நாட்கள் மழை இருக்கலாம். அதாவது இந்த தென் மாவட்டங்களான தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில நாட்கள் காற்று முறிவு காரணமாக ஆங்காங்கே மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு நிகழ்வு பக்கத்தில் நெருங்கி வரும்போது இந்த ஒரு மழை இருக்கலாம். இந்த நாளில் இத்தனாம் தேதி மழை இருக்குன்னு நம்ம வந்து இந்த மாவட்டங்களை சொல்ல முடியாது. இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையில் தான் அது நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்கள் மட்டும் இந்த மாவட்டங்களுக்கு இருக்கக்கூடும். இதுக்கு அடுத்ததாக நம்ம சென்னை, திருவள்ளூர் அந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் இதே போல் தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு ஆல்மோஸ்ட் வந்து நகர்வை பொறுத்து அந்த மாவட்டங்களுக்கு மழை தீவிரம் இருக்குமா இல்லையாங்கிறது நம்ம வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். ஆனால் அந்த மாவட்டங்கள் எல்லாம் நமக்கு பி கேட்டகரியில் தான் அதுவும் இருக்குது, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம். சற்று எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும், சற்று எச்சரிக்கை அவசியம்னு நம்ம சொல்லக்கூடியது திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் கன முதல் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள், இந்த ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் ஒரு சில இடங்களில் இருக்கலாம், காஞ்சிபுரம் மாவட்டமும் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். ஆனால் அந்த திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் எச்சரிக்கை மிக அவசியம். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியிலும் எச்சரிக்கை அவசியம். அந்த இடங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும். விவசாய நண்பர்கள் எச்சரிக்கை ரொம்ப முக்கியம். ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறும், எப்படி மழை இருக்குங்கிற கேட்டகரி வைஸ் நான் பிரித்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாத நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கமெண்ட்களுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது போல் வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வரும். அடுத்த பத்து நாட்கள் சிறப்பான ஒரு மழை திரு திருவிழாவாக நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்க போது. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அருண்குமார்.